ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தருமராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியான ரிஷப ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு லாபஸ்தனி, அதாவது பத்தாம் இடத்துல இருந்து வந்த சனீஸ்வரர் வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு வந்திருக்காப்புல. பொதுவா இப்ப லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐந்து கிரகங்கள் அங்க இருக்கு. லாபஸ்தானத்துல கிரகங்கள் அதிகமா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை அதிகமா செய்யும், நற்பலன்களை அதிகமா செய்யும் அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். பொதுவா பதினோராம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு இந்த ஐந்து கிரகங்கள் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா லாப நோக்கோடு செயல்படக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படும். அதாவது இது வரைக்கும் நடக்காத ஒரு சில விஷயங்கள் அப்படிங்கிறது கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல நடக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றிகரமா முடியும். அப்படி இருக்கும்பொழுது ராசிநாதன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறாப்ல. லாபஸ்தானாதிபதி குரு வந்து ராசியில இருக்கிறாப்ல. இது வந்து ஒரு பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்றது. அதாவது உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு, மரியாதை, பேரு, புகழ், அந்தஸ்து, மதிப்பு இது எல்லாமே உயரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். இது வரைக்கும் ஒரு சில விஷயங்கள் தடங்கள் தாமதமா ஏற்பட்டுட்டு இருந்திருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெற்றிகரமா முடியும். ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. குடும்பஸ்தானாதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல நீசம் அடைஞ்சிருக்கிறாப்புல. பொதுவா நீசம் அடைஞ்சு அங்க சுக்கிரன் உச்சம் அடைஞ்சு இருக்கிறதால நீச பங்க ராஜயோக அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். பொதுவா பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் பேச்சு மூலமான நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும், நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது உயரக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதாவது ஆரம்ப காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வீண் விரய செலவுகள், குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார நெருக்கடி, இது போல விஷயங்கள் ஏற்பட்டாலும் பிறகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏறுமுகமான அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பான முறையில இருக்கு. பொதுவா நான்காம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துல பதினான்கு நாட்கள் அங்க இருக்கிறாப்ல. லாப நோக்கோடு செயல்படக்கூடிய சூழல் இருக்கும். இருந்தாலும் பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியனை பொறுத்த வரைக்கும் உச்ச நிலையில பன்னெண்டுல மறைஞ்சு உச்சம் அடையிறதால வந்து பாத்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், தோட்டம், துருவு, அசைய சொத்துகள் வாங்கக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. அதாவது சுப விரய செலவு இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பான முறையில அதிகமா இருக்கு. அதாவது வீடு கட்டக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் வீடு கட்டலாம். இல்ல வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா வாங்கலாம். இல்லைன்னா பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில படிக்கக்கூடிய நிலை ஏற்படும்.
அரசு பணிக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணிக்கு நீங்க கொஞ்சம் கூடுதலா படிச்சீங்கன்னா அரசு சார்ந்த துறையில சாதிக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. இது வரைக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகள், வீண் மருத்துவ செலவு அப்படிங்கிறது பெருசா வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பொதுவா ஐந்தாம் அதிபதி பொறுத்த வரைக்கும் புதனை பொறுத்த வரைக்கும் நீசம் அடைஞ்சு இருக்கிறாப்புல. ஐந்தாம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்து கிரகங்கள் அங்க பார்வைப்படும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்காக வீண் விரய செலவுகள் பண்ணுவீங்க. அதை வந்து படிப்பு செலவா இருந்தாலும் சரி, இல்ல வீண் மருத்துவ செலவுகளாக இருந்தாலும் சரி, இல்ல ஆடை அணிகலன்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய நிலையும் ஏற்பட்டாலும் சரி, குழந்தைகளுக்கு அதிகமா வீண் விரய செலவுகள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். அதே போன்று கோவில் குளங்கள் அதிகமா செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு இந்த மாதத்துல ஏற்படும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் கசப்பான நிகழ்வு அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். காதலர்களுக்குள்ள சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, கருத்து வேறுபாடு இது போல விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால நீங்க ஒரு சில விஷயங்கள் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது ரொம்ப நல்லது. ஆறாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல உச்சம் அடைஞ்சு இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாங்கின கடனை சிறப்பான முறையில கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். வம்பு வழக்குகள் அப்படிங்கிறது குறையக்கூடிய நிலை ஏற்படும். நோய் நொடிகள் அப்படிங்கிறது குறையக்கூடிய நிலையும் ஏற்படும். பெருசா அசிங்கம், அவமானம் இது போல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏழாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் தேதி வரையும் வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல இருந்து ஒரு சில கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு பிரிவு நிலை ஏற்படுத்தி இருப்பாரு. மூன்றாம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் வந்து நீசம் அடைகிறாப்புல. பொதுவா பொதுவா இந்த செவ்வாய் நீசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதி நீசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவு, பிரிவு நிலை, கருத்து வேறுபாடு, ஒரு சில வீண் விரய செலவுகள், மனஸ்தாபங்கள் இது போல விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதனால முடிந்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனீங்க அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முறை கடந்து செல்லக்கூடிய நிலை ஏற்படும். எட்டாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் ராசியில இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல இடமாற்றங்கள் அப்படிங்கிறது பல நபர்களுக்கு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். அது வீடு மாற்றமாக இருந்தாலும் சரி, இல்ல வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி, ஒரு சில மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் இது போல விஷயமும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒன்பதாம் அதிபதி லாபஸ்தானத்துல சனீஸ்வரர் இருக்கிறாப்ல. பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். பூர்வீக சொத்தால உங்களுக்கு லாபங்கள் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். தந்தையால முன்னேற்றங்கள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். உயர்படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கள் தாமதம் குறைந்து படிப்புல முன்னேற்றங்கள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு ஏற்படும். பத்தாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல இருக்கிறதால வேலையில பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, மன உளைச்சல், வேலை பளு, அலைச்சல், அவமானம் இது போல விஷயங்கள் கடந்த காலத்துல உங்களுக்கு இருந்தாலும் இந்த மாதத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு, பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சம்பள உயர்வு அப்படிங்கிறது கண்டிப்பான முறையில இருக்கும்.
பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு உங்களோட பெயர் பட்டியலில் உங்க பேர் வரக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். பதினோராம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் ராசியில இருக்கிறாப்புல ராசிநாதன் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து லாபஸ்தானத்துல இருக்கிறதால இது வந்து ஒரு பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு சொல்றது. அதாவது முதல் திருமணம் தோல்வியில முடிஞ்சிருச்சு, இரண்டாவது திருமணத்துக்கு நான் வரன் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வரன் அமையக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். லாப நோக்கோடு செயல்படுவீங்க, சேமிக்கக்கூடிய பழக்கம் ஏற்படும். வெளிநாடு செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. இல்ல வெளிநாட்டுல உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் சொந்த ஊர் பக்கம் வரக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். இடமாற்றங்கள் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. பன்னெண்டாம் அதிபதி நீசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா உங்களுக்கு தூக்கம் கெடும், வேலை பளு அப்படிங்கிறது அதிகமா இருக்கும், அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும், இரவு நேர வேலை அப்படிங்கிறது அதிகமா ஏற்படக்கூடிய நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அப்படி இருக்கும்பொழுது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக கணவன் மனைவிக்குள்ள மட்டும் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பொதுவா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து நீச நிலையில இருக்கிறதால பொதுவா செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.